பிரபாகரன் மனசில் ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. வாய் வலிக்கவா போகுது? உங்களுக்கே தெரியாது திடீர்னு எங்கே இருந்தால் பணம் வரும். அனுமன் அதுக்காகவே நான் வந்து ராமர்கிட்ட நான் உங்கள் கூட வரல வைகுண்டத்துக்கு, நான் இந்த பூலோகத்திலே இருந்து ராம ஜபம் சொல்கிறேன். நான் கரங்களை கூப்பி நிற்கார் பார்த்தீங்களா? இதுதான் யோக நிலை ஆஞ்சநேயர். நாளைக்கு சித்திரக்கனிங்கிறதுனால கனியால் அலங்காரம். நாளைக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, இன்றைக்கி நைட்டே ஒரு தாம்பாளத்தில் கனி வகைகள்லாம் எடுத்து வச்சு வெத்தலை பாக்கு, பழம், பூவு, உங்கள்கிட்ட இருக்கிற நகை, பணம், பத்து இருபது ரூபா பணம் எல்லாம் வச்சு காலையில் அது முகத்தில் முழிங்க, நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? நான் சொன்னேன்ல, நான் சொன்ன பரிகாரத்தை எல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஜெயா, நான் உங்களுக்கு சொன்னதையெல்லாம் விடாமல் செஞ்சுக்கிட்டே வாங்க. அவர்கிட்ட அன்பாக பேசுங்க, பொறுமையாக பேசுங்க. அவருக்கு என்ன பிடிக்குங்கிறத அறிஞ்சு செய்து கொடுங்க, நல்லாயிரும். வீட்டில் எப்போதும் அர்த்தநாரீஸ்வரர் படம், லக்ஷ்மி நரசிம்மர் படம் அதெல்லாம் பூஜை செல்ஃபில் வச்சு பெண்கள் எல்லாரும் கும்பிடணும். காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு, அதனால் இறைவனைத்தான் நம்ம வேண்டணும். எல்லா பெண்களுக்கும் சொல்லுதேன், லக்ஷ்மி நரசிம்மர், அர்த்தநாரீஸ்வரர், சுந்தரகாண்ட புஸ்தகம், சுந்தரகாண்டத்தில் அனுமன் சீதைக்கு மோதிரம் கொடுக்குற அந்த படம் எல்லாம் வச்சு கும்பிடுங்க. கணவர் எங்கேயும் போக மாட்டார். வணக்கம் வணக்கம். நல்லது நல்லது. ரொம்ப நன்றி அம்மா, நன்றி. யாம் பெற்ற செல்வம் பெருக இவ்வையகம். நன்றி நன்றி. எப்போதும் ஜெயா அதை மறக்காதீங்க. உங்கள் மனசுக்குள்ளே ராம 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 ராமன்னு ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. சமையல் பண்ணும்போது, வாஷிங் மிஷின் போடும்போது, படுக்க போகும்போது சொல்ல சொல்ல பாருங்கள், உங்கள் வாழ்க்கைக்கு குறைவே வராது. அனுமன் உங்களை பார்த்துக்கிடுவார்.
எங்கே ராம ஒலி கேட்கோ அங்கே அனுமன் வருவார். ராம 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 என்றே சொல்லிடுவோம். சித்ரா அன்னைக்கு எனக்கு முடிய கூட இல்லை சித்ரா. சரி யாரோ நாலு பேருக்கு நல்லது சொல்லலாமேன்னு வந்தேன். வீட்டில் செல்வம் பெருக, லட்சுமி கடாட்சம் பெருக. பிரபாகரன், தினமும் நீங்கள் காலையில் உணவு ஆகுறீங்கள்ல, இட்லி செய்கிறீங்க, தோசை ஊற்றுறீங்க, சப்பாத்தி செய்கிறீங்க, அதில் ஒன்றை எடுத்து ஒரு கிண்ணத்தில் பத்திரம் பண்ணி பக்கத்தில் பசுமாடு இருக்கான்னு கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த பசுமாட்டுக்கு அந்த தோசையை நீங்களே வாயில் கொடுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து கொலு இருப்பான். இந்த ஒரு பரிகாரமே போதும். பசுமாட்டுக்கு ஒரு கைப்பிடி புல் கொடுத்தீங்கன்னாலும் போதும். இன்றைக்கி த இட்லி ஊற்றிருக்காங்களா, ஒரு இட்லியை கிண்ணத்தில் வச்சு கொண்டு அது வாயில் கொடுத்துட்டு வாங்க. அப்படியே கண்ண கழுத்தை தடவி கொடுங்க, அவ்வளோ புண்ணியம். பசுமாடும் கண்ணுக்குட்டியுமா நிற்கா, நாராயண நாராயண நாராயணன் அந்த மாட்டை பார்த்து ஜெபிங்க பதினோரு தடவை. பணம் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டு வாசலில் வெட்டிவேர் விநாயகர் மாட்டுங்க, மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். காலையும் மாலையும் உங்கள் மனைவியை விளக்கேற்ற சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குங்க. இதெல்லாம் செல்வம் சேர்றதுக்குள்ள வழி.